U G T R B B R T exam preparation பற்றி தான் பார்க்குறோம். நம்ம தொடர்ந்து வந்து கொஷின்ஸ் பேப்பரை பற்றி நம்ம சேனலில் வந்து டெய்லி ஒரு டூ வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலாக மாடல் கொஷின் தான், யூஜி லெவல் மேத்தமேட்டிக்ஸு. ஒவ்வொரு சப்ஜெக்ட் நம்மளால தமிழ் மேத்தமேட்டிக்ஸ் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் அதோட வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்ல ஸ்டார்டிங் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் இது வரைக்கும் படிச்சிருப்பீங்க, படித்ததை உங்களால் ரீகலெக்ட் பண்ணி ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்ட்டு செக் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, ஒரு சில வீடியோஸ் வந்து நம்மளோட வாய்ஸ் கொடுத்துட மாட்டோம், ஜஸ்ட் கொஸ்டின் பேப்பர் மட்டும் டிஸ்பிளே பண்ணியிருந்திருப்பேன். ஓகேவா? ஸோ சென்டர் போகிறவங்களுக்கு டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணலாம். சென்டர் போகாமல் வீட்டில் இருந்து படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப மிகப்பெரிய உத ஒரு உதவியாக இருக்கும். படித்தது உங்களால் ரீகால் பண்ண முடியுதா, ஒர்க் பண்ணி பார்க்க முடியுதா, இல்லை ப்ராப்ளம் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளால போட முடிஞ்சு நம்மளால ஆன்சர் பண்ண முடியுதா, அப்போ எல்லா விஷயத்தையுமே நீங்கள் இதை செக் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு அதுக்காக நம்ம டெய்லியுமே நம்ம கொஷின்ஸ் பேப்பரை பற்றி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த if the parabola y equal to x square plus bx passing through the points, then a plus b plus c equal என்ன value, we can find the answer. So two y square minus twenty x minus eight y plus three equal to zero is a parabola with vertex. அதோட vertex ஓட value என்ன? The area between ellipse, so its axis circle is ஓகேவா x square plus a square y square plus b square equal to one. Two cosine have the common vertex, the number of common generator is dash. The distance of the origin, the tangent plane is six x minus three y plus three z, two z equal to fourteen. Sphere is dash. The basis of r cube is dash. Y equal to m into sin inverse x then. So in the actually இது ஒரு derivation. Derivation ஈஸியாக இதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதே மாதிரி பிஃபோராக இருக்க ஆர் கியூபியோட பேசிஸும் வந்து ஈஸியாக வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். The radius of curvature at a point a divided by four, a divided by four. So the curve is dash. Okay, the root of x plus root of y, root of a யோட value. The maximum area rectangle with the given perimeter P is dash. The integration of dx divided by sin x squared cos x squared equal to dash. So evaluate dx divided by root of three x minus x squared minus two. Integral two to seven root x divided by dx equal to dash.
Match the list the following. So partial டெரிவேட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேட்ச் பண்ணணும். நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்க, கரெக்டாக உங்களால் மேட்ச் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரிபிள் இன்டெகிரலோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இசட்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம இன்டகிரேட் பண்ணி எக்ஸ் வரைக்கும் கொண்டு போனீங்க அப்படின்னா என்ன ஆன்சர் வருது. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த value of zero to infinity e power minus x square dx ஓட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் ஒரு யூனிட் வந்து கம்ப்ளீட்டட். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து வெக்டர் பேஸ் பண்ணின questions. The value of F vector dot dr vector. ஓகேவா? C is the சர்க்கிளா இருந்துச்சு அப்படின்னா அதோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. The resultant force P and Q is R and Q is doubled, R is doubled, Q is reserved. Then again doubled, then P Q ஓட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா P Q R வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம டபுள்டு ஆர் வந்து டபுள் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ரிவைஸ் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும், அப்ப P Q ஓட ரேஷியோ வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். அதுக்கு phi of x comma x comma y z equal c அப்படின்னா அதோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது that means unit normal vector of surface phi of x comma y comma z equal to c ஓட வெக்டர். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா a function f vector is irrational. So அப்படின்னா அது கேர்வா இருக்குமா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிங்க. ஆக்சுவலாக இது ஒரு ரிசல்ட் தான். செகண்ட் அடுத்தது இது வந்து தியரம். ஓகேவா? டுவெண்ட்டித் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தியரம், லெக்ராஞ்சஸ் தியரமா, காசஸ் தியரமா, ரெசிடியூஸ் தியரமான்னு பார்த்துங்க. இது ஈஸியாக கெஸ் பண்ணா லெக்ராஞ்சஸ் தியரம் வராது நம்மளுக்கு, காசஸ் தியரம் வராது, காசஸ் தியரம் வராது, ரெடியூஸ் தியரம் வராது, காஸ் டைவர்ஜன்ஸ் தியரம். ஆக்சுவலா ரெடியூஸ் தியரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா காம்ப்ளெக்ஸ்ல வரும். அதே மாதிரி காஸ் தியரமும் காம்ப்ளெக்ஸ் தான் வரும். லெக்ராஞ்சஸ் தியரம் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் தியரி கான்செப்ட், அதாவது அல்ஜிப்ரா அல்ஜி அல்ஜிப்ரா தியரி இருக்கு பாருங்க, அதுல தான் லெக்ராஞ்சஸ் தியரம் வரும். இதுல வந்து இந்த இது வந்து காஸ் டைவர்ஜன்ஸ் தியரம். மேக்ஸிமம் சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் வச்சே கொஸ்டினை வந்து நீங்க அடிக்கிற மாதிரி நீங்க படிக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க ஆன்சரை வந்து ஃபைண்ட் அவுட் பண்றதை ஆன்சர் வச்சு செக் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ இப்போ வர காம்படிட்டிவ் எக்ஸாமே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்சரை வச்சு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ற மாதிரி இருக்கு. ஆன்சர் வச்சு ஃபைண்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணி பாருங்க. ஒரு ட்ரையாங்கல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த moment of force F vector about O is என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெக்டர் எஃப் வெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட வேல்யூ ஏவோட வேல்யூ இல்லை இல்லை ஆக்சுவலாக ஏவோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எஃப் வெக்டர்ல வந்து இந்த ஃபாலோயிங் வந்து கரெக்ட் எது வந்து கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலா இது ஒரு statement. So next which of the following is true. Okay, ஆக்சுவலா இது அந்த பேசிக்கான ஒரு கொஷின் இது.
Set theory concept question. Okay, இது வந்து ட்ரூவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு A symmetric to A, A minus B equal to இதெல்லாமே எது வந்து ட்ரூ அப்படின்றத சொல்லுங்க. இந்த எம்டி செட் வந்து எப்படி இருக்கும், ஓப்பன் செட்டா இருக்குமா க்ளோஸ் செட்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் basic f of x function define and value. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா டொமைனு கோ கோ டொமைனு. ஸோ இங்க இருக்கிற ஒவ்வொரு வேல்யூக்கும் அங்கே இமேஜ் இருக்கும். இமேஜ் அகைன் அங்க இருக்க ஒவ்வொரு வேல்யூக்கும் இங்க வந்து ப்ரீ இமேஜ் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி கண்டிஷன்லாம் இருக்கு. ஸோ மேப்பிங் வச்சு நீங்க வந்து இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம் நீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூஸ் the correct statement. ஓகேவா? ஸோ இப்போ இது வரைக்கும் வந்து பாத்தீங்க உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் வரைக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி செவன் வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பவுண்டட் பத்தினான கொஷின்ஸ். கீழே இருக்கிறது வந்து எது வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, பவுண்டடா, பவுண்டட் அபோவா, பிலோவோ அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இந்த சீரீஸ் வந்து convergent, divergent, none of this. Okay, n factor divide by n power n. So இது ஃபுல்லுமே வந்து ரியல் கான்செப்ட் உங்களுக்கு. இந்த for a sequence a power n define a n. Okay, அந்த supremum of a n equal to என்ன. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிசல்ட் ரெண்டு ரிசல்ட் வந்து எது வந்து true, convergent sequence, Cauchy sequence, any Cauchy sequence, bounded sequence சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்ம கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். அகைன் அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்பிபி வந்து எதை வந்து ரிஃபர் பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்லி ஒன் ஆப்ஜெக்டிவ் ஃபங்க்ஷனா, ஒன்லி ஒன் வேரியபிளா, இல்லை அப்படின்னா வேரியபிள்ஸ் ஆர் டிகிரி ஒன்னா, இல்லை ஒன்லி ஒன் கன்ஸ்டைன் அப்படின்றதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் கொஸ்டின். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா I B F S artificial to be added, எங்கே வந்து ஆர்டிஃபிஷியல் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த maximise of subject subject to the constraint வந்து லெஸ் நாஸ் ஈக்குவல் இருந்தா அதுல வந்து மூணு வேரியபிள் இருக்கு நம்மளுக்கு. ஒன்று வந்து சர்ப்ளஸ் வேரியபிள், ஸோ அடுத்தது வந்து வந்து ஸ்லாக் வேரியபிள், இன்னொன்று artificial variable. First slack, surplus. ஓகேங்களா? இப்போ ஸ்லாக் வேரியபிள் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுவோம், சர்ப்ளஸ் வேரியபிள் வந்து சப்ராக்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இது வந்து லெஸ் நாஸ் ஈக்குவல் கிரேட்டர் நாஸ் ஈக்குவல்ட்டா இருக்கும். இங்க வந்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஆர்டிஃபிஷியல் வேரியபிள் பத்தி அவங்க கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் அசர்டேஷன் அண்ட் ரீசன் ஓஆரை பத்தி தான் ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஃபாலோயிங் வந்து எது வந்து கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத கெஸ் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா மேட்சிங்கு. ஸோ மேட்சிங் வந்து நம்ம அழகா வந்து மேட்ச் பண்ணிடலாம். ஸோ இதுல வந்து பேசிக் செல்ஸ் வந்து எப்படி இருக்கு, டீடைல் செல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது கரெக்டாக ஒரு இதை வந்து நீங்க ஃபைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா டோட்டலா எல்லாமே ஃபைன் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐஎஃப்ஓஆர்எஸ் ஓட இது அதாவது ஓஆரோட ஃபாதர் இருக்காங்க பாருங்க, அவங்களோட பார்த்தீங்கன்னா ஒரு டீ டீடைல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து necessary and sufficient condition basic feasible solution maximum L P P. So எது வந்து நெசசரி அண்ட் சஃபிஷியன்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்றது கேட்டிருக்காங்க. Z I J minus C I J greater than equal to zero. Okay, வேற எந்த ஆப்ஷனுமே உங்களுக்கு வராது. இது ஈட்ட நீங்க போட்டுடலாம். Which of the following not associate L P P? எது வந்து அசோசியேட் not associate அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ not associate அப்படின்றத பாருங்க எதுன்னு சொல்லிட்டு அடிட்டிவிட்டி, டிவிசிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் த இன்இக்வாலிட்டி ஈக்குவேஷன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் ஈக்குவல் டு ஃபைவா இருக்கு. இப்போ இதுல எந்த வேரியபிள் வந்து நீங்க ஆட் பண்ணணும்? Greater equal less equal to அப்படின்னா ஸ்லாக் வேரியபிள், கிரேட்டர் ஈக்குவல் to அப்படின்னா சர்ப்ளஸ் வேரியபிள். ஓகேவா? Which of the following method finding to the transportation problem? So எது வந்து ஆப்டிமம் சொல்யூஷன் ஃபைண்ட் பண்றதுக்கு நம்ம ஃபைண்ட் பண்றது? ஐபிஎஃப்எஸ் ஃபைண்ட் பண்றதுக்கு least cost, north west, Vogel's approximation. So optimum solution find பண்றதுக்கு மோடி மெத்தட் தான் யூஸ் பண்றோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல நார்த் வெஸ்ட் ரூல் வந்து நார்த் வெஸ்ட் கார்னரோட அப்ளை பண்ணோம். ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் ஆன்சர் வரும் உங்களுக்கு. ஸோ நார்த் வெஸ்ட் கார்னர் வந்து எப்படி ஒர்க் பண்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இதான் கொஸ்டின். இதை ஒர்க் பண்ணி பாருங்க, அதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து செக் பண்ணிக்கிங்க நீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு சீரீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு nth term என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, அதாவது that means coefficient of x power n இந்த இன்ஃபைனைட் சீரீஸ். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா log of one plus x is valid for which of value is எந்தோட value log one plus எக்ஸோட அந்த கண்டிஷன் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சீரீஸ் வேல்யூ வந்து கன்வர்ஜஸ் எப்போ வந்து கன்வர்ஜஸ் ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Minus one whole power n one divide by n power p. So next வந்து pi is the Euler function, then pi of fifteen is dash. So இது வந்து ஃபுல்லுமே வந்து அல்ஜிப்ரா தியரி ஆஃப் நம்பர்ஸ்ல வந்து இந்த ஃபார்முலா இருக்கும் உங்களுக்கு. The small smallest integer with twenty four divisor is dash. இது வந்து ரொம்ப important. So small integer with twenty four divisor is இதுவுமே வந்து தியரி ஆஃப் நம்பர்ஸ் நம்மளுக்கு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா S and T as subset of vector space, then L of U S union T ஓட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா the equation X minus வேல்யூவா இருந்துச்சுன்னா இதுக்கு ரூட் கிடைக்குமா, ஈக்குவல் ரூட்டா, இன்ஃபினைட் மெனி ரூட்டா அப்படின்னு சொல்லி we can solve the equation, we get the root. So x six power seven minus six is divisible by ஒன்னாவா இருக்கும் அப்படின்ற கொஸ்டின். ஸோ இது வந்து the theory of நம்பர்ஸ்ல இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த வேல்யூ ஆஃப் பை ஆஃப் செவனோட வேல்யூ வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்த வீடியோல வந்து ஃபிஃப்டி ஒன் வந்து அடுத்தது வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஓஆர் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கலந்து கலந்து தான் இருக்கும். ஸோ உங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரே கொஷின்ஸ் தான் இருக்கும். ஸோ ஏபிசின்னு சொல்லி அவங்க ஸ்பிளிட் பண்ணிருப்பாங்க. அப்போ ஏன்றது ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸா இருக்கும், பின்றது உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸா இருக்கும். ஸோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இங்கேயும் நம்மளுக்கு எல்லாமே வந்து எல்லா யூனிட்டும் மிங்கிள் பண்ணி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஒரு சில கொஸ்டின் பேப்பர்ல ஆர்டரா கொடுத்துருப்பாங்க. பதினஞ்சு கொஸ்டின் ஒரு யூனிட் ஆர்டரா இருக்கும். அகைன் அடுத்த பதினஞ்சு கொஸ்டின் ஆர்டரா இருக்கும். அகைன் அடுத்த பதினஞ்சு அப்படியே ஒவ்வொரு யூனிட் வந்து பதினஞ்சு பதினஞ்சு கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி மிங்கிள் ஆகி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இது ஒரு உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கணும். பயனுள்ள தகவலாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் சிம்பல் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் அப்புறம் ஒவ்வொரு விஷயம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.